இஸ்ரேலிய படை பாலஸ்தீன மருத்துவமனை மீது தாக்குதல். பத்திரிகையாளர்கள், செவிலியர்கள், நோயாளிகள் உட்பட 20 பேர் கொடூர மரணம். இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு முதன்முறையாக செய்த செயல். மிக மோசமாக போர் விதிகளை மீறும் இஸ்ரேலிய இராணுவம். இன்று காசாவில் உள்ள நாசர் மருத்துவமனையில் இஸ்ரேலிய இராணுவம் நடத்திய கொடூர தாக்குதலில் 5 பத்திரிகையாளர்கள் உட்பட 20 பேர் கொல்லப்பட்டனர். இந்த தாக்குதலுக்கு இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு வருத்தம் தெரிவித்துள்ளார். காசாவில் உள்ள நாசர் மருத்துவமனையில் இன்று நடந்த துயர சம்பவத்திற்கு இஸ்ரேல் ஆழ்ந்த வருத்தம் தெரிவிக்கிறது. பத்திரிகையாளர்கள், மருத்துவ ஊழியர்கள் மற்றும் அனைத்து பொதுமக்களின் பணியையும் இஸ்ரேல் மதிக்கிறது. இராணுவ அதிகாரிகள் முழுமையான விசாரணையை நடத்தி வருகின்றனர். எங்கள் போர் ஹமாஸ் பயங்கரவாதிகளுடன். ஹமாஸை தோற்கடித்து எங்கள் பணய கைதிகளை வீட்டிற்கு அழைத்து வருவதுதான் எங்கள் நியாயமான இலக்குகள் என சொல்லிவிட்டு மருத்துவமனை மீதான தாக்குதலுக்கு தன்னுடைய வருத்தத்தை தெரிவித்துள்ளார். கடந்த 2 ஆண்டுகளை கடந்தும் நடந்து வரும் இஸ்ரேல் பலஸ்தீன போரில் இதுவரை சுமார் 260க்கும் மேற்பட்ட பத்திரிகையாளர்களும் 70,000த்திற்கும் மேற்பட்ட குழந்தைகள், பெண்கள் உள்ளிட்ட அப்பாவி பொதுமக்களையும் கொன்று குவித்துள்ள நிலையில் இதுவரை நடந்த கொடூர தாக்குதலில் இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு வருத்தம் தெரிவித்தது இதுவே முதற் தடவையாகும். அடுத்த மாதம் பாலஸ்தீனம் தொடர்பாக ஐநாவில் விவாதம் இடம்பெறவுள்ள நிலையிலேயே நெதன்யாகு இந்த வருத்தத்தை தெரிவித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.